மேடம் எங்க கிளம்பிட்டீங்க?
எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேங்க.
என்ன விஷயம்?
என்ன விஷயம் நிற்க கூடாது.
ஆ
முடிஞ்சா இன்னைக்கு வருவோம், இல்லைன்னா நாளைக்கு வருவோம்.
ஆ
பாத்ரூம்ல துணி கிடக்கு, கிச்சன்ல ஜாமான் கிடக்கு, கழுவி வச்சு துணியெல்லாம் காய வச்சு மடிச்சு உள்ள வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ
போயிட்டு நான் காலை தான் வருவோம்.
அப்படியா? எனக்கு சோறு
நீனே முடிஞ்சா சாப்பிட்டுக்க.
முடிஞ்சா சாப்பிட்டுக்கிறேன், சமைச்சு வச்சாதான் சாப்பிட முடியும். ஐயோ, இப்படி ஒரு கிறுக்கிச்சை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கு.
தலையை வலிக்குது, போய் டீ வாங்கிட்டு வாயா.
எனக்கும் தலைவலி தாண்டி உட்காந்துருக்கிறேன்.
சரி போய் வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் குடிக்கும்.
சரி காசு கொண்டாயா, போய் வாங்கிட்டு வரேன்.
இந்தாங்க.
பின்னாடி 20 ரூபா கொடுத்த, 200 ரூபா கொடு.
ஏன் 200 ரூபா? டீ 20 ரூபா தானே?
ஹலோ, நீ குடிக்கிற டீக்கு மட்டும்தான் 20 ரூபா, நான் குடிக்கிற டீ 180 ரூபா, அதான் 200 ரூபா.
ஓ, நீ அந்த டீ கேக்குறியே, ஒழுங்கு மாதிரியே ஓடிடு, நான் போய் டீ குடிச்சுக்கிறேன்.
கண்டுபிடிச்சிட்டால, எப்படியாவது ஒரு கட்டிங் போடலாம்னு நினைச்சேன், முடியல. அவ வந்து கரெக்ட் தெளிவாதான் இருக்கிறா.
ஏங்க இந்த மிக்சியில கரண்ட் வரக்கூடாது இருந்துச்சு, சரி பண்ணிட்டீங்களா? நான் சட்னி அரைக்க போறேங்க.
சரி பண்ணிட்டோமா, நீ ஏற பயப்படாம நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க, உன்னை நம்பிதான் அரைக்க போறேன், பாத்துக்க.
என்னடாச்சு?
ஐயோ, கரண்ட் வரல, என்ன வருதியா?
இல்லம்மா, ஒக்க பண்ண கரண்ட் வருதா வரலையான்னு ஒன்னு வச்சு டெஸ்ட் பண்ண.
டெஸ்ட் பண்ணுங்க. ஏங்க இங்க வாங்க.
ஏமா
இல்ல இந்த வீட்டுல எனக்கு நீ புருஷனா இல்ல இந்த குக்கர் புருஷனா?
ஏன்டி அப்படி கேக்குற?
பின்ன என்ன, ஒன்ன போலயே விசில் அடிச்சு கூப்பிடுது. உனக்கு பதில் சொல்றதா, இந்த குக்கருக்கு பதில் சொல்றதா?
இதெல்லாம் ஒரு கதை, அதுக்கு ஒரு காரணம்.
ஏங்க டென்ஷனா வந்துடுறீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு பின்னாடி வேலை செஞ்சவங்க பூரா ஆடி கார் வாங்கிட்டான், நானும் காரை வாங்கல.
அட போங்க, இதுக்கா வருத்தப்படுறீங்க? அவங்க ஆடி மாசம் வாங்கினா நம்ம ஆவணி மாசம் வாங்கிட்டு போயிடுறோம். ம்,
அப்படிங்க ஒக்க மக்கா, ஆடி மாசத்துக்கு ஆடி காருக்கு வித்தியாசம் தெரியாது. ஒன்று வச்சிருக்கும் பாரு ஒன்று.
ஆடிக்காரா?